Hello friends, welcome back to Prakalya's lifestyles. நான் எங்கள் வீட்டில் நடக்கிற ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காக குறைந்த விலையில் நிறைய காட்டன் சேலைகள் வாங்கியிருந்தேன். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேரீயை பற்றி நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஒரு செலிப்ரிட்டி சேரீன்னு சொல்கிறாங்க. அதாவது ஜோதிகா மேம் சாரீஸா. இது பார்க்குறதுக்கு நல்ல கோல்டன் கலரில் பிங்க் கலர் பார்டரோட பார்க்குறதுக்கே தங்கம் போல் தகதகன்னு நல்லா ஜொலிக்குது. இதோட முந்தான கலர்லேயே ப்ளவுஸும் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சேரீ ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. கெட்டுறதுக்கு ஒரு பட்டு சேரீயோட லுக்கு கிடைக்குது. சேரீ ரொம்ப கிராண்டாக இருக்கிறதுனால நம்ம ப்ளவுஸ் சிம்பிளாக தைச்சாவே போதும். நிறைய ஆரி ஒர்க்கெல்லாம் வச்சு தைக்க வேண்டியதில்லை. கோல்டன் கலர் மட்டும் இல்லை, லைட் பிங்க் கலர்லேயும் இந்த சேரீ கிடைக்குது. காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் இதை ரொம்ப விரும்பி எடுக்கிறாங்க. இந்த சேரீ எல்லா வயதினரும் கட்டுற மாதிரி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு பட்டு சேரீ மாதிரியே இருக்குது. அதனால கண்டிப்பாக நீங்களும் இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேரீயோட பேர் செட்டிநாடு காட்டன் சேரீ. அதாவது செக்குடு பேட்டர்னில் ரெட் கலர் பார்டரோட பார்க்குறதுக்கே ரொம்ப இதுக்கும் ஒரு பட்டு சேரீயோட லுக்கு கிடைக்கும். ஆனால் இது ஒரு காட்டன் சேரீ தான். இது நல்லா தீப்பெட்டி கலர்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கம். இது நல்லா டார்க் வயலட் கலரில் ரெட் கலர் பார்டர் வச்சிருக்கு. முந்தானை வந்து லைட் மெரூன் கலரில் இருக்குது. ப்ளவுஸும் அந்த கலரில் தான் கொடுத்துருக்காங்க. இதில் பிங்க், எல்லோ, சாண்டில், க்ரீன்னு ஆறு விதமான கலர்ஸ் இருக்குது. இந்த செக்குடு பேட்டர்ன் வந்துட்டு எல்லா வயதினரும் கட்டலாம். எல்லாருக்கும் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் கூட இந்த சாரீஸ் ரொம்ப பிடிச்சிருக்குது. நீங்கள் ரெட் கலர் ப்ளவுஸ் போட்டு கட்டினா கூட இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவும் ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு இதை எடுத்து கொடுக்கும்போது அவங்க கட்டிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லா பட்டு சாரி மாதிரியே ஒரு லுக் இருக்கும். நல்லா வெயிலுக்கும் ரொம்ப இதமாக இருக்குது. இது வந்து பியூர் காட்டன் சாரி தான். Pure cotton Chettinad sarees. இந்த சேரீயோட கலருக்கு ஏற்ற மாதிரி நல்லா ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதோட காம்பினேஷனே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு குபேரப்பட்டு சாரின்னு சொல்லுவாங்க. இதுவும் நல்ல ஒரு வயலட் கலர் சாரீ தான். இதோட பார்டர் வந்து பல்லக்கு டிசைனில் கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இது வீடியோவில் சரியாக தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு இந்த பார்டர் டிசைன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட முந்தானை வந்து க்ரீன் கலர், ப்ளவுஸும் அதே கலர் தான். இந்த சேரீ ஃபுல்லாகவே நல்லா டிசைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. கொடி கொடியாக பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. இந்த சேரீயும் ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்குது. இது எல்லா வயதினரும் கட்டலாம். இதுவும் ஒரு நல்ல பட்டு சேரீயோட லுக்கு கிடைக்குது. ரொம்ப குறைந்த விலையில் இந்த மாதிரி சாரீஸ் வாங்கும் போது நம்ம நிறைய சாரீஸ் வாங்கலாம். நம்ம வீட்டு விசேஷங்களுக்கு கிஃப்ட் பர்பஸ் கூட வாங்கி கொடுக்கலாம். இந்த குபேரப்பட்டு சேரீயில் நிறைய கலர்ஸ் இருந்தது. ஒவ்வொரு கலர்ஸும் ஒவ்வொரு டிசைனில் இருந்தது. இது காதி காட்டன் சாரீஸ். ஒரே டிசைனில் நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. இதோட இது வந்து பியூர் காட்டன் சாரீஸ். என் இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கெட்டுறதுக்கும் பார்க்குறதுக்கும் ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்தது. இதோட ப்ளவுஸ் கலரும் இந்த டார்க் ப்ளூ கலர் தான். முந்தானையில் நல்ல குஞ்சம் டைப்பில் வச்சுருந்தாங்க.
உடம்பு saree ஃபுல்லாகவே நல்ல மல்லிகைப்பூ தூவி விட்டது மாதிரி நல்ல டிசைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இதோட பார்டரில் வந்துட்டு ஒயிட் கலரில் நல்ல பெரிய பெரிய ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த சம்மருக்கு ஏற்ற சாரீனா இதுதான். நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது இந்த சாரியை கட்டிட்டு இருக்கும்போது சாரீ கட்டின ஃபீலே இருக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இந்த சாரியை நம்ம வந்து ஒன்லி ஹேண்ட் வாஷ் மட்டும்தான் பண்ண முடியும், மிஷின் வாஷ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சாரியில் இந்த மல்லிகைப்பூ டிசைன்ஸ் தான் ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்தது. இந்த டைப் ஆஃப் சாரீஸ் நம்ம நிறைய பார்த்துருக்க மாட்டோம். இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கான நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச வந்து கல்யாணி காட்டன் சாரீஸு. நல்ல ஒரு ஆஸ் கலரில், அதாவது லைட் ப்ளூ கலரில் பார்டர் வந்துட்டு நல்லா டார்க் ப்ளூ கலரில் கொடுத்துருந்தாங்க. இதோட ப்ளவுஸ் கலரும் நல்ல டார்க் ப்ளூ கலர் தான். அதோட முந்தானையும் வந்து நல்லா இந்த மாதிரி டார்க் ப்ளூ கலர் தான். இந்த சாரீ வந்து கட்டுறதுக்கு நல் கண்டிப்பாக இது நிச்சயமாகவே இது ஒரு பட்டு சாரியோட லுக்கு தான் கிடைக்கும் நம்ம கட்டினோம்னா. நம்ம வீட்டு விசேஷங்களுக்கு ரொம்ப நேரம் இந்த பட்டு சாரியை கட்டிட்டு இருக்கவும் முடியாது, வேலையும் செய்ய முடியாது. அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த சாரியை ட்ரை பண்ணலாம். இது ஒரு மதுபாணி காட்டன் சாரீஸ். சாரீ ஃபுல்லாகவே பிரிண்ட் ஒர்க் கொடுத்துருந்தாங்க. அதாவது கலம்கரி சாரீஸ் பார்த்துருப்போம் இல்லையா, ப்ளவுஸ் அந்த டிசைன்ஸில் இருந்தது இந்த சாரீ ஃபுல்லாகவே. இதோட பார்டர் வந்துட்டு முந்தானை வந்து எல்லோ கலர். இதோட ப்ளவுஸும் எல்லோ கலரில் தான் கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸில் வந்து பிரிண்ட் ஒர்க் இல்லாமல் ப்ளைனாக இருந்தது. இது நம்ம ட்ராவல் பண்ணும்போது கோயில் போன்ற இடங்களுக்கு போகும்போது இதை கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, லைட் வெயிட்டாகவும் இருக்கும். இது ஒரு மயில் பட்டு சாரீஸ். இதோட பார்டர் வந்து நல்ல வயலட் கலரில் கொடுத்துருந்தாங்க. முந்தானையும் ப்ளவுஸும் வயலட் கலரில் தான் இருந்துச்சு. இது வந்து ஒரு மயில் ப்ளூ கலர் தான். இந்த சாரீ எல்லாம் உங்களுக்கு வேணும்னாலோ இல்லை இதை நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சாரியோட உடம்பு ஃபுல்லாக light green and blue mixed கலரில் கொடுத்துருந்தாங்க. இது பார்க்குறதுக்கே நல்லா ஒரு மயில் தோகை கலரில் இருந்தது. நல்ல சைனிங்காகவும் இருந்தது, கட்டுறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம அடுத்து பார்க்குற சேரீயும் ஒரு குபேரப்பட்டு சேரீ தான். நான் இதை கிஃப்ட் பர்பஸ்க்காக வாங்கினதுனால பிரித்து காமிக்கலை. இது ப்ளூ கலரில் மெரூன் கலர் டிசைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. முந்தானையும் ப்ளவுஸும் அதே கலரில் தான் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க.